نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله، صلى الله عليه وعلى آله وأصحابه وسلم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إنما أنا رحمة مهداة، أو كما قال عليه الصلاة والسلام. விண்ணீர்களாய் விண்மீன்களையும் மண்ணீர்களாய் மனிதர்களையும் படைத்த எல்லாம் வல்ல ஏக இறைவன் ஒருவனுக்கே புகழனைத்தும் உரித்தானவை. இந்த உலகத்தில் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம், இல்லாமல் இப்படிதான் வாழ வேண்டும் என்று கற்றுத்தந்த நம்ம தலைவர் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் அடிச்சுவடுகள் அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தாபீன்கள், நல்லடியார்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இங்கு ஒன்று கூடியுள்ள நம் அனைவரும் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமிக்க ரபியுல் அவ்வல் மாதம் ஆரம்பமாகிவிட்டது. ரபியுல் அவ்வல் மாதம் என்றாலே நபியின் பிறப்பும் நபியின் புகழும் நபியின் வரலாறும் நாம் சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம். நபியின் பிறப்பை பற்றியும் நபியின் புகழை பற்றியும் நபியின் வரலாறை பற்றியும் நாம் சிந்திக்க இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் நாம் கடமைப்பட்டுள்ளோம். பொதுவாக ரபியுல் அவ்வல் என்றாலே, ரபி என்றால் வசந்தம், ரபியுல் அவ்வல் என்றால் முதல் வசந்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் அவர்கள் பிறந்த பிறகுதான் மற்ற எல்லா வசந்தங்களும் உருவானது. அவர்கள் பிறப்புக்கு பிறகுதான் வசந்தங்கள் ஒவ்வொன்றாக வெளியானது. அதன் முதல் வசந்தம் ரபியுல் அவ்வல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பு தான். அழகாக சொல்வார்கள், ரபி என்றால் வசந்தம், அந்த வசந்தத்திற்கு பிறகுதான் எல்லா வசந்தங்களும் இந்த உலகத்தில் உருவானது. அதில் முதல் வசந்தம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். ரபியுல் அவ்வல் என்றாலே நம்ம நினைவுக்கு வருவது நபியின் புகழை நாம் எல்லாரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும், நபியுடைய வரலாறை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், நபியின் மீது அதிகமாக ஸலவாத் ஓத வேண்டும், நபியுடைய சுன்னத்தை நாம் பின்பற்றி வாழ வேண்டும்.
இந்த அளவுக்கு சொல்லுவாங்க என்னன்னா, இந்த உலகத்துல கொடுக்கப்பட்ட ரிசுக்குலையும் சரி, நியாமத்திலும் சரி, பெரிய நியாமத்தா இருந்தாலும் சரி, பெரிய ரிசுக்கா இருந்தாலும் சரி, அந்த இந்த உலகத்துல கொடுக்கப்பட்டது அது எது அப்படின்னா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். ஒரு மனிதருக்கு கொடுக்கப்பட்ட நியாமத்து ரிசுக்குல பெரிய ரிசுக்கா இருந்தாலும் அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். அது பெரிய அருள்கொடை நியாமத்தா இருந்தாலும் அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். பொதுவாக இந்த உலகத்துல ஒரு மனிதன் வாழ்றான் அப்படின்னா, அவன் சிறந்த மனிதனா இருக்கான் அப்படின்னா, அவனுடைய பிறப்புக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வரலாறு சிறப்பு வாய்ந்ததா இருக்கும். அவன் வாழும் காலத்துல அது சிறப்பு வாய்ந்ததா இருக்கும். அவனுடைய இறப்புக்கு பின்னாடியும் அவனை பத்தி பேசப்படும், அவர்களை பத்தி பேசப்படும், அவர்களுடைய வரலாறுகள் சொல்லப்படும் அப்படின்னா அவர் சிறந்த மனிதனா இருக்கும். அதனாலதான் அல்லாஹ் தஆலா சொல்லுவான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்துல் லில் ஆலமீன். இந்த உலகத்திற்கு, இந்த அகிலத்துக்கு நாம் உங்களை அருள்கொடையாக தவிர வேற எதற்கும் அனுப்பவில்லை என்பதா அல்லாஹ் சொல்வான். அப்படி என்ன அதுக்கு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துக்கு அருள்கொடை தான் அப்படின்றது அல்லாஹ் தஆலா ரொம்ப தெளிவா சொல்றான். ஏன்னா அதை தவிர வேற எதற்கும் உங்களை நான் அனுப்பவில்லைன்னா நிச்சயமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு அருள்கொடை தான். எப்படிப்பட்ட அருள்கொடை அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்புக்கு முன்னாடி சிறப்புகள் நடந்திருக்கு. நபிசாசன வாழும் காலத்திலும் நிறைய சிறப்புகள் நடந்திருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மறைவுக்கு பிறகும் நிறைய சிறப்புகள் நடந்திருக்கு. எந்த அளவு அப்படின்னா, நபிசாசன பிறப்பு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அவருடைய ஹான்தான் அல்லாஹ் தாலா எப்படி சிறப்படுத்தி வைக்கிறான் அப்படின்னா, அவருடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப், அதாவது ஜம்ஜம் தண்ணீர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல அது மறக்கடிக்கப்பட்டுருச்சு, அது அப்படி மறந்துட்டாங்க. ஆனா நபிசாசுடைய பிறப்பு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அப்துல் முத்தலிபோட கனவுல வருது, இந்த இடத்துல ஜம்ஜம் தண்ணீர் இருக்கு என்பதா, இந்த இடத்துல ஜம்ஜம் தண்ணீர் இருக்கு என்பதா. உடனே அப்துல் முத்தலிப் அவங்க கனவு காண்றாங்க. உடனே காலையில விளக்கம் கேட்கறாங்க, இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லப்படுது. அந்த இடத்துக்கு போய் அவங்க ஜம்ஜம் தண்ணீர் கண்டுபிடிச்சிடுறாங்க. அதுக்கான விளக்கத்தை சொல்றாங்க. ஜம்ஜம் தண்ணீர் எப்படி முழு உலகம் சென்று அந்த தண்ணி சென்று அடையுதோ அது மாதிரி நபிசாசுடைய பிறப்பு வரும். நபிசாச பிறந்த பிறகு நபிசாசுடைய ரஹ்மத் முழு உலகம் போய் சென்று அடையுமா. அதுக்கு அல்லாஹ் தாலா உதாரணமா ஆக்குனது தான் ஜம்ஜம் தண்ணீர். இதுக்கு முன்னாடி அதுக்கு வரையும் இல்லாம இருந்துச்சு, இஸ்மாயில் இஸ்லாம் கூட மறக்கடிக்கப்பட்டுருச்சு. ஆனா நபிசாச பிறப்புக்கு முன்னாடி அல்லாஹ் தாலா எப்படி சிறப்புப்படுத்துறான் அப்படின்னா, அப்துல் முத்தலிப் அவருடைய பாட்டனாருடைய கனவுல வந்து இந்த இடத்துல ஜம்ஜம் தண்ணீர் இருக்கு என்பதாக நினைவுபடுத்துறாங்க. அதுக்கு சிறிய காலத்துக்கு நபிசாசம் பிறக்கிறாங்க. விளங்க விஷயம் அப்படின்னா, நபிசல்லாஹு மட்டும் சிறப்பு இல்லை, அவருடைய குடும்பத்தாரும் சிறப்பு வாய்ந்தவங்க தான். எந்த அளவுனா அது வரைக்கும் ஜம்ஜம் தண்ணீர் அவங்க பேசக்கூட படலை, எங்க இருக்குன்னு தெரியல. ஆனா அவருடைய பிறப்புக்கு முன்னாடி அவருடைய பாட்டனாருடைய கனவுல வந்து இந்த இடத்துல ஜம்ஜம் தண்ணீர் இருக்கு என்பதாக சொல்லப்படுறாங்க. அது போய் அவங்க பாக்குறாங்க, அதே மாதிரி இருக்கு. அதை பல மக்கள் சொந்தம் கொண்டாடுறாங்க. ஆனா அது சொல்லப்பட்டது அப்துல் முத்தலிப் அவர்களுக்கு தான் அது உரிமை உண்டு என்பதாக சொல்லப்பட்டு அவங்க தான் அது உரிமையும் கொண்டாடினாங்க. நம்ம விளங்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு மனிதர் இந்த உலகத்துல வாழும் காலத்துல சிறந்த மனிதர் அப்படின்னா அவருடைய ஹான்தான், அவருடைய முன்னோர்கள் இருக்காங்கல்ல, அவருடைய பெற்றோர்கள், அவருடைய பாட்டனார்கள், அவரும் சிறப்பு வாய்ந்தவராக இருப்பாங்க. அதுதான் நபிசாசுடைய அடையாளம்.
அதே மாதிரி நபிசாசம் வாழும் காலத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னும் சொல்லப்படுது, அப்துல் முத்தலிப் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா எப்படிப்பட்ட சிறப்பை கொடுத்தான் அவருடைய பாட்டனாருக்கு அப்படின்னா, அரபு உலகத்துல ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தைக்கு முன் நெற்றியில் இருக்கக்கூடிய முடி வெள்ளை நிறத்துல இருந்துச்சு அப்படின்னா அது ரொம்ப பாக்கியமான குழந்தைகள் என்பதா அரபு உலகத்துல பேசப்படுமா. அவங்களுக்கு ரெண்டு சிறப்புகள் இருக்குமா. ஒண்ணு, எந்த குழந்தை முன்னெற்றில் இருக்கக்கூடிய முடி வெள்ளையா பிறக்குமோ அந்த குழந்தை ஆளுமை மிக்க குழந்தையா இருக்கும். அதே மாதிரி நீண்ட ஆயுளுடன் வாழக்கூடிய குழந்தையா இருக்குமா. இந்த பாக்கியத்தை அல்லாஹு தாலா நபிசாசம் மூலியமாக அப்துல் முத்தலிப் அவர்களுக்கு கொடுத்தான். அவருடைய பாட்டனார் அவர்களுக்கு அல்லாஹு தாலா அப்படி கொடுத்தான். அவர் பிறக்கும் பொழுது தன்னுடைய முன்னெற்றியில வெள்ளை முடி இருக்கக்கூடியவராக பிறந்தாங்க. அதனால அவருடைய சிறப்பு என்ன அப்படின்னா அவங்க ஆளுமை மிக்கவராக இருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மக்கால ரொம்ப ஆளுமை மிக்கமா அவங்க இருந்தாங்க. அதே மாதிரி அவருடைய ஹயாத் எப்படியா இருந்துச்சுன்னா நீண்ட ஹயாத்துடன் அவங்க வாழ்ந்தாங்க. அல்லாஹு தாலா இந்த சிறப்பை ஏன் கொடுத்தான் அப்படின்னா நபிசாசுடைய பிறப்பு மூலியமா அவருக்கு அந்த சிறப்பை கொடுத்தான். ரெண்டாவது விஷயம் அப்படின்னா நபிசாசம் வாழும் காலத்துல சிறப்பு வாய்ந்தவங்களா இருந்தாங்க. நபிசாசம் வாழும் காலத்துல சிறப்பு வாய்ந்தா இருந்தாங்க. எப்படி சிறப்பு வாய்ந்தவங்களா இருந்தாங்க அப்படின்னா மற்ற நபிமார்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, மூசா நபி என்ன சொன்னாங்கன்னா ஆசாவை கீழே போட்டு அதை பாம்பாக்கி நான் நபியா வந்திருக்கேன்னு சொன்னாங்க. ஈசா நபி என்ன சொன்னாங்கன்னா யாராச்சும் நோய்வாய்ப்பட்டிருந்தாங்களா அவங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுத்து நான் நபியா வந்திருக்கேன்னு சொன்னாங்க. நபிசா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? என் 40 ஆண்டு காலத்தை பாருங்க, மாசுமான பரிசுத்தமான வாழ்க்கை, இதை கொண்டு நான் நபியா வந்திருக்கேன் பாருங்க என்பதாக அவங்க சொன்னாங்க. மற்ற நபிமார்கள் என்ன சொன்னாங்க, அவருடைய ஏதோ ஒரு அதிசயத்தை காமிச்சு நான் நபியா இந்த உலகத்தில் அனுப்பப்பட்டிருக்கேன்னு சொன்னாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் அவங்க சொல்றாங்க, என் 40 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி உள்ள என்னுடைய வாழ்ந்த அந்த காலத்தை பாருங்க, மாசூம் பரிசுத்தமான வாழ்க்கை இருந்து, அதனாலதான் நான் நபியா வந்திருக்கேன் என்பதான் விசுவாசம் வெளிப்படுத்தினாங்க. அதே நமக்கு ஒரு உதாரணமா போதும். அவர் வாழும் காலத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாசூம் பரிசுத்தமா வாழ்ந்திருக்காங்க. ஏன்னா அதை கொண்டுதான் அவங்க என்ன சொல்றாங்க, நான் நபியா வந்திருக்கேன் என்பதான் மக்கள்கிட்ட சொல்றாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா போர்ல எதிரியுடைய தலைவர்கள் எதிரி இருக்கக்கூடிய கேட்பாங்களாம், நமக்கு எதிராக போராடக்கூடிய இருக்கார்ல முகம்மது, அவர்கிட்ட உண்மையை மட்டும்தான் பேசுவாரா இல்ல பொய்யும் பேசுவாரா என்பதாக எதிரிகளுடைய தலைவர் கேட்பாங்களாம். அப்ப எதிரிகள் சொல்லுவாங்களாம், நிச்சயமா அவர் என்னது பொய் நிச்சயமா பேசவே மாட்டார், அவர் பேசினால் உண்மையை மட்டும்தான் பேசுவார் என்பதாக எதிரிகளும் நபிசாசம் புகழ்ந்தாங்க. வாழும் காலத்துல ஒரு சிறப்பு வாய்ந்த மனிதர் அப்படின்னா நிச்சயமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். நபிசாச பிறப்புக்கு பிறகும் சுமார் 1500 ஆண்டு காலம் முடிந்தாலும் நம்ம இப்பயும் நபிசாசத்தை புகழ்ந்துட்டு இருக்கோம். அதுதான் ஒரு மனிதர், சிறந்த மனிதர். அல்லாஹ் சொல்ற மாதிரி உமா அர்சல்னாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன் அப்படின்னா அவர் வாழ் பிறக்கிறதுக்கு முன்னாடி சிறப்பு வாய்ந்துருச்சு, அவர் வாழும் காலத்துல சிறப்பு வாய்ந்துருச்சு. ஆனா அவர் மரணத்துக்கு பிறகு நம்ம இப்போ வரையும் நபிசாசம் பேசிட்டு இருக்கோம், நபிசாசத்தை பேசிட்டு இருக்கோம். இதுதான் ரஹ்மத்துல் லில் ஆலமீன். அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான், அகிலத்தாருக்கு நம்ம அருட்கொடையா கொடுத்துருக்கோனே, இந்த அருள் கூட இந்த மூணு தான். ஒரு மனிதன் முன்னாடி சிறப்பு பெற்றிருக்கணும், பிறந்த பிறகும் சிறப்பு பெற்றிருக்கணும், மரணத்துக்கு பிறகு சிறப்பு பெற்றிருக்கணும். அல்லாஹ் தாலா நபிசாசம் கொடுத்தான். எந்த அளவு சொல்லப்படுது அப்படின்னா, சுமார் 1500 ஆண்டு ஆயிடுச்சு. ஆனா இப்போ வரையும் மக்கள் நபிசாசை பிறந்துட்டு தான் இருக்காங்க, நபிசாச வரலாறு பகிர்ந்துட்டு தான் இருக்காங்க, ஒவ்வொரு நபிசாச செலவாத்து ஓதிட்டு தான் இருக்காங்க. இதுதான் என்னது நபிசாசுடைய அந்த புகழை, அந்த அந்த கண்ணியத்தை மக்கள் பேணி வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த அளவு சொல்லப்படுது அப்படின்னா அல்லாஹு தாலா நபிசாசுக்கு எப்படிப்பட்ட ஒரு அருள்கொடை கொடுத்தான் அப்படின்னா, காஃபிர்கள் இருந்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல நபிசாசு அவங்க என்ன பண்றாங்க, பாதுகாப்பு கொடுக்குறாங்க. அல்லாஹ் சொல்லும்போது சொல்லுவான், வமா கானல்லாஹு யுஅத்திபுஹும் அன்த ஃபீஹிம். மக்கால் அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான், மக்களே அவங்க என்ன பண்றாங்க, மக்காவாசிகள் ரொம்ப உங்களுக்கு தொந்தரவு செய்யறாங்க, உங்களுக்கு ரொம்ப சிரமம் கொடுக்குறாங்க, ஆனா நான் அவங்களை அழிக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் ஆகாது, நீங்க அந்த இடத்துல இருக்கிறனால நான் அந்த காஃபிர்களை அழிக்காம இருக்கேன் என்பதான் அல்லாஹ் தஆலா சொல்றான். இந்த அளவு பாருங்க, நமக்கு மட்டும் அருள் கொடை இல்லை, காஃபிர்களுக்கும் அருள் கொடை தான். ஒரு இடத்துல காஃபிர்கள் இருக்கிறாங்க, விசுவாசத்துக்கு சிரமம் கொடுத்துட்டு இருக்காங்க, துன்பத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. அல்லாஹ் தஆலா சொல்றான், வமா கானல்லாஹு யுஅத்திபுஹும் அன்த ஃபீஹிம். மக்கள் என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சிரமம் கொடுத்துட்டு இருக்காங்க, ரொம்ப கஷ்டம் கொடுத்துட்டு இருக்காங்க, அவங்க அழிக்கிறது கொஞ்ச நேரம் ஆகாது, நான் ஏன் அழிக்காம வச்சிருக்கேன் அப்படின்னா அவங்க இடத்துல நீங்க இருக்கீங்க, அதனால நான் என்ன அழிக்காம இருக்கேன் என்பதாக காஃபிர்களுக்கும் விசுவாசம் அருட்கொடையா தான் இருக்காங்க. இந்த அளவு சொல்லப்படுது அப்படின்னா அவர் வாழும் காலத்துல சஹாபாக்கள் விசுவாசுடைய ஒவ்வொரு உறுப்புகளையும் அப்படி பாதுகாத்து வாழ்ந்தாங்க. விசுவாசம் ஒவ்வொரு உறுப்புகளையும் என்னது பாதுகாத்து வாழ்ந்தாங்க. எப்படி பாதுகாத்து வாழ்ந்தாங்க அப்படின்னா சொல்லப்படுது, ஹஜ்ஜில நபிசுல்லாஸ்க்கு முஅம்மர் என்ற ஒரு நபர் என்ன பண்றாரு, மொட்டை அடிக்கிறார். நபிசுல்லாஸுக்கு ஹஜ்ஜில மொட்டை அடிக்கிறாங்க. நபிசுல்லாஸ் அவர்கிட்ட சொல்றாங்க, என்னுடைய வலது புறத்துல இருந்து மொட்டை அடிக்க ஆரம்பிங்க, என்னுடைய வலது புறத்துல இருந்து மொட்டை அடிக்க ஆரம்பிங்க என்பதா அனஸ் சொல்றாங்க. நபிசுல்லாஸ் மொட்டை அடிச்ச பிறகு அந்த முடியை வாங்குறதுக்கு சஹாபாக்கள் போட்டி போட்டு நிக்கிறாங்க. மொட்டை அடிச்ச பிறகு அந்த முடியை வாங்குறதுக்கு சஹாபாக்கள் போட்டி போட்டு நிக்கிறாங்க. முஅம்மர் என்ன பண்றாங்க, மொட்டை அடிக்கிறார் வலது புறத்துல. மொட்டை அடிச்ச உடனே நபிசுல்லாஸ் தன் கையால வாங்கி சஹாபாக்கள் கொடுக்குறாங்க. சஹாபாக்கள் கொடுக்குறாங்க. சஹாபா சில பேருக்கு 2 முடி கிடைக்குது, சில பேருக்கு 3 முடி கிடைக்குது. அந்த மாதிரி சஹாபாக்கள் அந்த முடி என்ன பண்றாங்க, வாங்கி கொள்றாங்க. சொல்லப்படுது, சஹாபாக்கள் அந்த முடியை வாங்கி கொண்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவருக்கு யாராவது குடும்பத்துல உடம்பு சரியாம போச்சு, நோய்வாய்ப்பட்டாங்க அப்படின்னா அந்த முடியை தண்ணியில போட்டுட்டு முக்கிட்டு அந்த தண்ணியை குடிப்பாங்கன்னா அதன் மூலியமா அல்லாஹு தாலா ஷிஃபா கொடுப்பாங்க. அதன் மூலியமா அல்லாஹு தாலா ஷிஃபா கொடுப்பாங்க. அதுதான் விசாசுடைய அருள்கொடை, விசாசுடைய அருள்கொடை. அல்லாஹ் தாலா குர்ஆன்ல எப்படின்னு சொல்லுவான், குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாசி, அதாவது வெளியாக்கப்பட்ட சமுதாயத்திலே நீங்க தான் சிறந்த சமுதாயம்ன்றாங்களே. முஃபஸ்ஸிர்கள் விளக்கவுரை எழுதுறாங்க, நீங்க எதை கொண்டும் உங்கள்கிட்ட என்னது அந்த பாக்கியம் இல்லை, விசாசம் என்ற அந்த மனிதன் அந்த நபி மூலமா தான் உங்களுக்கு இந்த சிறப்பு கிடைச்சதுன்னு சொல்லப்படும். வேற எந்த ஒரு விஷயமும் இல்லை, உங்கள்கிட்ட வேற எந்த அதுக்கான தகுதியும் இல்லை. அல்லாஹு தாலா வெளியாக்கப்பட்ட சமுதாயத்திலே நீங்க தான் சிறந்த சமுதாயம் சொல்ற காரணம் என்ன அப்படின்னா, உங்கள் புறத்துல இருக்கக்கூடிய அந்த தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அந்த சிறப்பு கொண்டுதான் உங்களுடைய சமுதாயம் சிறப்பு வாய்ந்த சமுதாயம் என்பதாக அல்லாஹு தாலா சொல்றான் என்பதாக முஃபஸ்ஸிர்கள் சொல்றாங்க.
நம்ம விளங்குற விஷயம் எப்படின்னா, சஹாபாக்கள் எப்படி சின்ன சின்ன விஷயத்திலையும் அவங்க பாதுகாத்தாங்களோ விசுவாசத்தை, ஏன்னா அவங்க அருள்கடைன்னு விளங்கி இருந்தாங்க. விசுவாசோடைய அந்த கண்ணியத்தையும் அந்த பேணுதல் இருந்தனால விசுவாசோடைய சின்ன பொருளா இருந்தாலும், அது முடியா இருந்தாலும் சரி, நெகமா இருந்தாலும் சரி, அவங்க அதை பாதுகாத்து வச்சிருப்பாங்க. அந்த அளவு சொல்லப்படுது அப்படின்னா, அபூ தல்ஹா ரலியல்லாஹு சஹாபி விசுவாசத்துக்கு ஒருத்தர் வராங்க, விருந்தாளியா வராங்க. விசுவாசம் கேட்கறாங்க, இந்த விருந்தாளி யார் உங்க வீட்டுக்கு கொண்டு போய் விருந்து தரீங்க என்பதா. உடனே அபூ தல்ஹா ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் கொண்டு போய் விருந்து தரேன் என்பதா. ஆனா அபூ தல்ஹா ரலியல்லாஹு அவருடைய குழந்தைகளுக்கு உணவு இல்லை, அவருக்கும் உணவு இல்லை, ஒரே ஒரு ஆள் சாப்பிடக்கூடிய உணவு தான் இருக்கு. ஆனா அபூ தல்ஹா ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் உணவு தரேன் என்பதாக கொண்டு போறாங்க. எந்த அளவு சொல்லப்படுது அப்படின்னா, வரலாறுல குழந்தைகளை அவங்க என்னது விளையாட்டு காமிச்சு தூங்க வச்சிடறாங்க உணவு இல்லாமலே. அதே மாதிரி தன் மனைவிக்கு இருக்கு, தன் மனைவி சாப்பிட்டா இவர் சாப்பிட முடியாது, ஒருவேளை இவர் சாப்பிட்டா வந்திருக்க விருந்தாளி சாப்பிட முடியாது, ஒரு ஆள் தான் சாப்பிட முடியும். அப்ப இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, தன் மனைவி சாப்பிடல, அந்த அபூ தல்ஹா என்ன பண்றாங்கன்னா, சாப்பிடும்போது விளக்கு அணைச்சிடறாங்க. விளக்கு அணைச்சிட்டு தான் சாப்பிட்ற மாதிரி பாவலா காமிக்கிறாங்க. யார் அந்த விருந்தாளி கூட உட்கார்ந்து தான் சாப்பிட்ற மாதிரி பாவலா செய்யறாங்களாம். வந்திருக்கிற விருந்தாளியும் நினைச்சிட்டாராம் இவரும் நம்ம கூட உட்காந்து சாப்பிட்ற என்பதா. ஆனா அங்க ஒரு ஆள் சாப்பிடக்கூடிய உணவு தான் இருந்துச்சு. அபூ தல்ஹா எல்லாம் என்ன அவங்களுக்கு கண்ணியப்படுத்தி அவங்க விருந்தாளியை சாப்பிட வச்சு அனுப்புறாங்க. விசுவாசம் காலையில சூரிய நேரத்துல சொல்றாங்களாம், அபூ தல்ஹா இல்லாவே நீங்க நைட்டு செய்த அந்த என்னது செய்தி, அந்த சம்பவத்தை கேட்டு என்னது ரொம்ப சந்தோஷமானது என்பதாக விசுவாசம் அவங்க புகழாரம் போட்டுறாங்க. அபூ தல்ஹா அவங்கள புகழாரம் போட்டுறாங்க. ஏன்னா நைட் நீங்க செஞ்சீங்களே அது அல்லாஹ்வின் பொறுத்து ரொம்ப பிடிச்சமான காரியமா இருக்கு என்பதாக விசுவாசம் சொல்றாங்க. சொல்லிட்டு எந்த அளவுனா, விசுவாசம் மொட்டை அடிச்சாங்கல்ல, அந்த இடது புறத்துல இருக்கக்கூடிய அந்த முடி முழுக்க அபூ தல்ஹா ரலியல்லாஹு ஒப்படைச்சாங்க. இடது புறத்துல இருக்க மொட்டை அடிச்சாங்கல்ல தலையில, அந்த முழு முடியும் அபூ தல்ஹா ரலியல்லாஹு ஒப்படைச்சாங்க. அப்ப எந்த அளவு சிறப்புன்னா, நபிசாசுடைய விருந்தாளி அவன் கண்ணியப்படுத்தினால நபிசாசுடைய முடிக்கு சஹாபாக்கள் போட்டி போட்டு இருக்காங்க. சில நபருக்கு ஒரு முடியும், சில நபருக்கு இரண்டு முடியும் கிடைச்சிச்சு. ஆனா அந்த விருந்தாளி நபிசாசம் சொன்னனால கண்ணியப்படுத்தினால அபூ தல்ஹா ரலியல்லாஹு ஒரு புறத்துல இருக்கக்கூடிய இடது புறத்துல இருக்கக்கூடிய எல்லா முடியும் நபிசாசம் கொடுத்தாங்க. அந்த முடியை கொண்டுதான் எந்த அளவு சொல்லப்படுது அப்படின்னா, காலித் பின் வலீத் அவங்க வந்து போர் செய்வாங்க. அவங்க எந்த அளவு போர் செய்வாங்க அப்படின்னா, எந்த இடத்துலையும் போர் செய்யும் போது பின்வாங்க மாட்டாங்களாம், இடது புறத்துலையும் வலது புறத்துலையும் இருக்க மாட்டாங்களாம், முன்னாடி தான் நிற்பாங்க. காலித் பின் வலீதுடைய அவருடைய வீரம் எப்படி இருக்கும்னா, சுமார் 100 போர்ல அவங்க கலந்துருக்காங்களாம். 100 போர்லையும் அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. 100 போர்லையும் அவங்க வெற்றி பெற்றிருக்காங்களாம். ஒரு முறை போர் செஞ்சிட்டு இருக்காங்க குதிரையில இருந்து. அப்போ அவங்க தலப்பா கீழே விழுந்துருது. தலப்பா கீழே விழும்போது இவங்க போர் செஞ்சுட்டு இருக்கும்போது கீழே இறங்கி அந்த தலப்பா எடுத்து திரும்ப போர் செய்யறாங்க. யுத்த காலம் முடிஞ்ச பிறகு அவங்கள்ட்ட கேட்கப்படுதான், போர் நடந்துட்டு இருக்கு, எதிரிகள் வாளால என்ன சண்டையிட்டு கொண்டு இருக்காங்க, நீங்க தலப்பா கீழே விழுந்துன்னு சொல்லி குதிரையில இருந்து கீழே இறங்கி திருப்பி அந்த தலப்பா எடுக்கணுமா, சண்டை முடிஞ்ச பிறகு எடுத்துருக்கலாம் என்பதாக காலித் பின் வலீத் அவங்க கேட்கும்போது அவங்க சொன்னாங்களா, இல்ல இல்ல, இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, என்னுடைய தலப்பாக்குள்ள 3 முடி நபிசாசுடைய முடி இருக்கு.
3 முடி நபிசாசுடைய முடி இருக்கு. அது யாரு கொடுத்ததுன்னா அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு கொடுத்தது என்பதாக காலித் பின் வலீத் சொல்றாங்க. சொல்றாங்க, நபிசாசுடைய முடி கீழே விழுந்துருச்சு, அந்த கண்ணியத்தை காப்போசம் நான் எடுத்தேன். ரெண்டாவது, நான் இதுக்கு முன்னாடி ஜெயிச்சேன்ல, எல்லா போர்களையும் ஜெயிச்ச காரணம் என்னன்னா நபிசாசுடைய அந்த முடி என்னுடைய தலப்பாக்குள்ள இருந்தனாலதான் நான் எல்லா போர்லையும் ஜெயிச்சேன். ஒருவேளை அது கீழே இருந்துச்சுன்னா ஜெயிக்க முடியாம போர் என்பதாக நான் அதை என்ன பண்ணேன், ஒண்ணு முடியை கண்ணியப்படுத்தினேன், ரெண்டாவது அந்த போர்ல வெற்றி பெற வேண்டும் என்பதாக நான் என்ன பண்ணேன், அந்த தலப்பாவை எடுத்து தலையில வச்சேன் என்பதாக சொல்றாங்க. எந்த அளவு சொல்லப்படுது அப்படின்னா காலித் பின் வலீத் அவங்க எந்த போர்ல கலந்துக்கிட்டாலும் எல்லா போர்லையும் வெற்றி அடைஞ்சிருவாங்க. எந்த அளவு சொல்லப்படுது அப்படின்னா கடைசி நிலையில அவங்க எப்படின்னா வீட்டுக்குள்ளேயே மௌத்தாகிறாங்க. காலித் பின் வலீது வீட்டுக்குள்ள மௌத்தாகிறாங்க. அவங்க மௌத்தாகும் போது சொல்றாங்கன்னா, ஒட்டகம் மாதிரி கோவேரி கழுத மாதிரி இருந்த இடத்துலயே மௌத்தாயிட்டேனே, நான் எத்தனையோ போர்ல போனேன், ஆனா அங்க எனக்கு மௌத்து கிடைக்கல, வீட்டுக்குள்ளேயே நான் மௌத்தாயிட்டேன் என்பதாக அவங்க வருத்தப்பட்டாங்க. வருத்தப்படும் கடைசியாக அந்த நசீஹத் செஞ்சாங்கன்னா, என்கிட்ட 3 முடி இருக்கு, அந்த 3 முடியை நான் மரணித்த பிறகு, நான் மௌத்தான பிறகு என் 2 கண்ணில் வைங்க, ஒரு முடி என்னுடைய வாய்க்குள்ள போடுங்கன்னு சொன்னாங்க. காரணம் என்னன்னா அதை கொண்டு அவர் என்னது விசுவாசத்துடைய அருள்கொடையை கொண்டு என்னுடைய கபூர்ல என்னது எனக்கு கேட்கக்கூடிய கேள்விகளும் சரி, எனக்கு கொடுக்கக்கூடிய தண்டனைகளும் சரி லேசாகும் என்பதாக காலித் பின் வலீத் அவங்க சொன்னாங்க. விளங்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா சஹாபாக்கள் விசுவாசுடைய அருள்கொடையும் அப்படி விளங்கி வச்சிருந்தாங்க. அதே ஹஜ்ஜில் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்ணாங்கன்னா நபிசாசன் நகை வெட்டி விடுறாங்க. நகை வெட்டி விட்டு அந்த நகத்தை அவங்க ரொம்ப காலமா பாதுகாத்து வச்சிருக்காங்க ஒரு இடத்துல. எந்த அளவுனா அவங்க வச்சிருக்கிறது அவங்க குடும்பத்தார் கூட தெரியாதான் அவருடைய கடைசி மரண தருவாயில கூப்பிட்டு நசிய செய்யறாங்கன்னா, இந்த இடத்துல நகை இருக்கு, ஒருவேளை நான் மூத்த ஆயிட்டேன் அப்படின்னா அந்த நகத்தை என் முகத்துல இருக்கக்கூடிய துவாரங்கள்ல அதை வச்சிருந்தேன். மூக்கு, காது, வாய், கண் எல்லா இடத்துலயும் என்னது அந்த நகத்தை வச்சு என்னை அடக்கம் செய்யுங்க என்பதாக முஆவியா தான் சொன்னாங்க. யோசிச்சு பாருங்க, சஹாபாக்கள் விசாச அருள்கொடை என்பதாக எந்த அளவு விளங்கி வச்சிருந்தாங்க அப்படின்னா விசாசுடைய உறுப்புகளை கூட அவங்க என்ன பண்ணாங்க, சிரமம் அதை கண்ணியப்படுத்தினாங்க. அது என்னது சாதாரணமா நினைக்கல, அது நபிசாசுடைய ஒரு உறுப்பா என்பதாக அவங்க என்னது எண்ணினாங்க. காரணம் என்னன்னா சஹாபாக்கள் உள்ளத்துல நபிசாசுடைய புகழ் இருந்துச்சு, கண்ணியம் இருந்துச்சு, அவருடைய அருள் கொடையை அவங்க முழுமையா தெரிஞ்சிருந்தாங்க. எந்த அளவு சொல்லப்படுது அப்படின்னா மதீனாவுல கடுமையான வெயில் இருக்கும். எந்த அளவு அப்படின்னா மதீனால குளிர்னா குளிர், அதிகமான குளிரா இருக்கும். மதீனால வெயில் அப்படின்னா அதிகமான வெயிலா இருக்குமா. அந்த இடத்துல வந்து அனஸ் நபிசாஸ் என்ன பண்றாங்க, ஒரு வீட்டுல தூங்கிட்டு இருக்காங்க. அந்த வீடு யாரோட வீடுன்னா அனஸ் ரலியல்லாஹுடைய தாயார் உம்மு சுலைமாவுடைய வீடு. அவங்க தூங்கிட்டு இருக்கும்போது அந்த வெயிலோட தாக்கத்தின் காரணமாக நபிசாசுடைய அவருடைய நெற்றியிலிருந்து வேர்வை வந்து கொண்டிருக்கு. உம்மு சுலைம் என்ன பண்ணாங்கன்னா அந்த வேர்வை எடுத்து ஒரு கிண்ணத்துல வைக்கிறாங்க. அந்த வேர்வை எடுத்து ஒரு கிண்ணத்துல வைக்கிறாங்க. நபிசாஸ் அவங்க எஞ்சி சொல்றாங்க, என்ன செஞ்சிட்டீங்க என்பதா, உங்களுடைய வேர்வை எடுத்து நான் சேமிச்சுட்டு இருக்கேன் என்பதா. அப்புறம் அவங்க இதை வச்சு நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு உம்மு சுலைம் சொன்னாங்கன்னா, இதை வச்சு இங்க யாராச்சும் மக்கள் மதீனால நோய்வாய்ப்பட்டிருந்தாங்கன்னா இதை போட்டு சிஃபா கொடுக்கும்.
அதே மாதிரி இந்த இடத்துல ஏதாச்சும் நிகழ்வு, திருமண நிகழ்ச்சி நடந்துச்சுன்னா மண பெண்ணா இருந்தாலும் சரி மண மகனா இருந்தாலும் சரி அவங்களுக்கு நறுமணமா நாங்கள் இதை கொடுப்போம் என்பதாக உம்மு சுலைம் சொன்னாங்க. யோசிச்சு பாருங்க, நபிசாசுடைய வேர்வையும் அல்லாஹ் எப்படிப்பட்ட அருள்கொடையா ஆக்கணும் அப்படின்னா சொல்லப்படுது வரலாறுல, மதினால யாருக்காச்சும் திருமணம் நடந்துச்சு அப்படின்னா மண பெண்ணா இருந்தாலும் மண மகனா இருந்தாலும் அந்த பாட்டில் இருக்கக்கூடிய அந்த நறுமணத்தை வாங்கி கொண்டு போய் கொடுப்பாங்க. அல்லாஹ் தாலா அருள் கொடைன்னா இதுதான் அருள் கொடை. அவர் மட்டும் இல்ல, அவர் உடல் இருக்கக்கூடிய எல்லா சார்ந்த சாதனங்களும் என்னது அருள் கொடை தான். இந்த அளவு சொல்லப்படுது அப்படின்னா இஸ்லா அலிஸ்லாம் அவர்கள் ஹிஜாமா செய்வாங்க. ஹிஜாமா இந்த காலத்துல கப்பல் செய்யறாங்க, அந்த காலத்துல கொம்புல செய்வாங்க. கொம்புல ஹிஜாமா செஞ்சுட்டு அந்த கெட்ட ரத்தத்தை எடுப்பாங்களே, அந்த ரத்தத்தை எடுத்துட்டு அப்துல்லா இப்னு சுபைர் என்ற அவர் சிறுவராக இருந்தார், பாலியக்காக கூட அவர் ரொம்ப சிறு பையனா இருந்தார். அவர்கிட்ட சொன்னாங்களாம், இந்த ரத்தத்தை யாருக்கும் தெரியாம எங்கேயாச்சும் கொண்டு போய் வச்சிரு, எங்கேயாச்சும் கொண்டு போய் போட்டுரு, அதாவது இந்த ரத்தத்தை யாரும் பார்க்கவும் கூடாது, இந்த ரத்தத்தை போடுறது யாரும் மற்றவங்களுக்கும் தெரியக்கூடாது என்பதாக சொல்லி அனுப்புறாங்க. ஆனா அப்துல்லா இப்னு சுபைர் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த ரத்தத்தை குடிச்சிடுறாங்க. அந்த ரத்தத்தை குடிச்சிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்ப வந்து விசாரணை சொல்றாங்க. விசாரிச்சு கேட்கறாங்க, யாரும் தெரியாத இடத்துக்கு போட்டீங்களா, யாருக்கும் பார்க்கல இல்லை என்பதா? உடனே அப்துல்லா இப்னு ஜுபைர் என்ன சொல்றாங்க, யாருக்கும் தெரியாது, யாரும் பார்க்கவும் முடியாது அப்படின்னு. இப்ப என்ன பண்ணி அந்த ரத்தத்தை கேட்கும்போது அவங்க சொன்னாங்களா, அந்த ரத்தத்தை நான் குடிச்சிட்டேன் என்பதா. விசாரணை சொன்னாங்களாம், நரக நெருப்பு உங்களை தீண்டாது, உங்களுடைய உடலை நரக நெருப்பு தீண்டாது என்பதாக நபிசா சொன்னாங்க. யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் எப்படிப்பட்ட அருள் கூட நம்ம கொடுத்துருக்கான் அப்படின்னா சஹாபாக்கள் கண்முன் நின்று அதை அனுபவிச்சிருக்காங்க, அதை ருசிச்சிருக்காங்க. ஆனா நமக்கு என்னது இந்த பாக்கியம் கிடைக்கல. ஆனா இப்போ நபிசாசு நம்ம என்ன பண்றோம், பின்பற்றி வாழ்றோம். என்ன அப்படின்னா அந்த சஹாபாக்கள் அவங்க மேல வச்சிருந்த கண்ணியம் தான். நல்லா அல்லாஹ் தஆலா சொல்லும்போது என்ன சொல்லுவோம், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், உலகத்திற்கு என்னது ஒரு அருள்கொடையாக தான் விசுவாசம் அனுப்பி வச்சிருக்கேன்னு சொல்றான். அதுதான் சஹாபாக்கள் விளங்கி இருந்தாங்க. அதனால சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்கன்னா விசுவாசத்துல சின்ன சின்ன விஷயங்களை கூட என்ன பண்ணாங்க, அவங்க அருள் கூட நினைச்சு அவங்க என்ன பண்ணாங்க, இருந்தாங்க. அந்த அளவு சொல்லப்படுது அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அதுல வரக்கூடிய வார்த்தை என்னன்னா ஆலமீன், உலகத்துல எல்லா புகழுக்கும் சொந்தக்காரர் அல்லாஹ் தான் வருது. ஆனா அல்லாஹ் தஆலா அதே எப்படி கொடுக்குறான் அப்படின்னா வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், அதாவது இந்த உலகத்துல ரஹமத்துக்கெல்லாம் யார் ஆலமீன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், உலகத்தில் புகழுக்கெல்லாம் அல்லாஹ் யார் இதா இருக்காங்கன்னா அல்லாஹ் தான் இருக்கு என்பதாக வருது. அதே வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், ஒரு மனிதர் இந்த உலகத்துல இருக்காரு, ஆனா அந்த ரஹமத்துக்கெல்லாம் சொந்தக்காரர் யார் அப்படின்னா நிச்சயமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த அளவு சொல்லப்படுதுன்னா ஆலமீன் அல்லாஹ் புறத்துல இருக்கிறது. ஆனா அந்த ஆலமீனை அல்லாஹு தாலா நபிசாசம் கொடுத்து புகழாக சொல்றான். எப்படி சொல்றான்? ரஹ்மத் அலில் ஆலமீன், இந்த உலகத்திற்கு அவர் தான் ரஹமத் ஆலமீனா இருக்கான். எப்படி புகழுக்கு அல்லாஹ் உரிமையா இருக்குமோ அது மாதிரி ரஹமத்துக்கு நபிசாசம் தான் இருப்பாங்க. அதான் தப்சீல் எழுதுவாங்க, அல்லாஹு தாலா ஆலமீன் அவன் தன் புறத்துல இருக்கிறத விசுவாசம் கொடுத்து அல்லாஹு தாலா கண்ணியப்படுத்துறான். அந்த அருள்கொடியை விளங்குறதுனால நாம் அதை விளங்கி வாழணும். அந்த அருள்கொடையை நாம நினைக்கிறோம், நம்ம சர்வசாதாரணமா நினைச்சிட்டோம். இந்த சின்ன சின்ன குழந்தைங்கெல்லாம் போய் கேட்டா கூட என்ன சொல்லுவாங்க, விசுவாச சர வரலாறு சொல்ல அப்படின்னா சின்ன சின்ன விஷயம் தான் சொல்லுவாங்க. ஆனா நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா, நபிசாசம் பிறந்ததுல இருந்து நபிசாசம் மூத்தான பிறகு அதற்கு பிறகு என்ன நடந்த வரலாறு எல்லாத்தையும் நம்ம தெரிந்து கொள்ளணும். ஏன்னா இன்றைய காலகட்டம் எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, நம்மளோட மாற்று மதத்தார் நபிசாச வரலாறு அழகாக சொல்றோம், தெளிவா சொல்றோம். நமக்கே சில நேரத்துல சந்தர்ப்பம் என்னது, ஒரு சந்தேகம் வந்துருச்சு, இப்படி நடந்துச்சு அப்படின்னு திரும்ப நம்ம கிதாபு எடுத்தோ இல்லை புக்கு பார்க்கும்போது நமக்கு என்னது இப்படி நடந்துச்சு என்பதாக தெரியும். நம்ம என்ன பண்ணா நபிசாசுடைய வரலாறு முழுமையா படிக்கணும். அது படிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம உள்ளத்துல நபிசாசுடைய கண்ணியம் அதிகப்படும். இப்பயும் கண்ணியம் இருக்கு, அந்த கண்ணியம் அதிகப்படும், நபிசாசுடைய புகழ் நம்ம உள்ளத்துல அதிகப்படும். இந்த புகழ் அதிகப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம நபிசாசுடைய சுன்னத்தை பின்பற்றி வாழ்றதுக்கு லேசான முறையா இருக்கும். அதே மாதிரி நபிசாசுடைய சுன்னத்தை நம்ம பின்பற்றி வாழ்ந்துட்டோம் அப்படின்னா நாளைக்கு மறுமையில நபிசாசுடைய ஷஃபாத் நமக்கு கிடைக்கும். நபிசாசுடைய ஷஃபாத் கிடைக்கும். ஏன்னா ஒரு மக்கள், உலக மக்கள் எல்லாம் ஒரு முஃமினா இருக்கக்கூடிய மனிதன் என்ன ஆசைப்படுவான்னா, நாளை மறுமையில நபிசாசுடைய ஷஃபாத் கிடைக்கணும் என்பதாக தான் அவருடைய பெரிய ஆசையா இருக்கும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஷஃபாத் கிடைச்சிருச்சு அப்படின்னா அதை கொண்டு அல்லாஹ் திருப்தி அடைஞ்சிருவான். அல்லாஹ் திருப்தி அடைஞ்சிட்டான் அப்படின்னா அந்த மனிதன் நிச்சயமா சொர்க்கத்துக்கு செல்வான். அல்லாஹ் திருப்தி அடைஞ்சிட்டான் என்பதாக என்ன பண்ணுவான், சொர்க்கத்துக்கு செல்வான். ஆனா நம்ம விளங்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அல்லாஹ் குர்ஆன்ல சொன்ன மாதிரி வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், இந்த உலகத்துக்கு நிச்சயமா நபிசா இருந்தது அருள்கொடையை தவிர வேறு எதுவும் இல்லை. அந்த அருள்கொடையை நம்ம விளங்கி நபிசாசுடைய சுன்னத்தை பின்பற்றி அதிகமாக நபிசாசு மீது ஸலவாத் ஓதி நாளை மறுமையில் ஷஃபாத் பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.